அனைவருக்கும் வணக்கம். அதிமுக தவெக கூட்டணி வரப்போறதா சில அரசியல் விமர்சகர்களும் சில பிரதான கட்சியின் தலைவர்களும் எந்த விதமான அடிப்படை ஆதாரமும் உண்மை தன்மையும் இல்லாம பேசிட்டு இருக்காங்க. சோ இது மாதிரியான விஷயங்களை நான் பார்க்கும்போது tamilnadu arasiyal எந்த அளவுக்கு ஒரு மோசமான நிலைமைக்கு போயிருக்கு அப்படின்றத புரிஞ்சுக்க முடியுது. விஜய் அண்ணா தவெக கரூர் துயர சம்பவத்துல மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்க இன்னும் அடுத்த கட்ட முயற்சியே எதுவுமே எடுக்கல. ஆனா அதிமுக மாதிரியான ஒரு பிரதான கட்சி இந்த அளவுக்கு மோசமான ஒரு அரசியலை செய்யுது அப்படின்னா அந்த கட்சியினுடைய தன்மையை நீங்க புரிஞ்சுக்கணும். ஜெயலலிதா அவர்கள் தலைமையிலான அதிமுகவும் சரி, எம்ஜிஆர் தலைமையிலான அதிமுகவும் சரி, இந்த மாதிரியான ஒரு மோசமான அரசியலை எங்கேயுமே முன்னெடுத்தது கிடையாது. எடப்பாடி பழனிசாமி அவர்களினுடைய தர்மபுரி கூட்டத்துக்கு தவெக கட்சியை சேர்ந்தவர்கள் பேனர் அடிச்சாங்கன்னு சொல்றாங்க. ஓகே, அந்த நிர்வாகிகள் தான் அடிச்சாங்க அப்படின்றதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு? ஆக்சுவலா தர்மபுரி மாவட்ட செயலாளர் அந்த மீட்டிங் முடிஞ்ச உடனே ஒரு வீடியோ போட்டு மறுப்பு தெரிவிச்சிருந்தார், எங்க கட்சியை சேர்ந்த யாரும் கொடியை பிடிக்கலன்னு சொல்லிட்டு. அதோட நீங்க திருந்தி இருக்கணும் அல்லது மாறி இருக்கணும். மறுபடியும் என்ன பண்றீங்க? அடுத்தடுத்த கூட்டங்களுக்கும் கட்சி கொடியை தூக்கிட்டு போறீங்க, தவெக கொடிய அனுமதியே இல்லாம. இது எந்த மாதிரியான ஒரு அரசியல்? கூட்டணி என்பது பிற கட்சிகள் உங்களை நம்பி தானாவே வரணும், நீங்களே உருவாக்குறது கூட்டணி கிடையாது. நீங்க வற்புறுத்தி சேர்க்கிறது ஒரு கூட்டணி கிடையாது. அது மக்கள் மத்தியில கூட்டணியாவே எடுபடாது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எல்லா மேடையிலும் சொல்றாருல, நாங்க வலுவான கூட்டணி அமைச்சிட்டோம் அமைச்சிட்டோம்னு. அப்புறம் ஏன் நீங்க தவெகவை எதிர்பார்க்கறீங்க? அதிமுக தவெக கூட்டணி அப்படின்றது நடைபெறாத ஒரு விஷயம், அது நடக்க வாய்ப்பே இல்லாத ஒரு விஷயம் அப்படின்றது எல்லாரையும் விட எடப்பாடி பழனிசாமிக்கு நல்லாவே தெரியும். ஆனா இந்த கரூர் விஷயத்தை பயன்படுத்தி நீங்க விஜய் அண்ணாவுக்கு ஆதரவு தெரிவிச்சீங்க, ஓகே, வாழ்த்துறோம், வரவேற்கிறோம். அதுக்காக உங்க கூட கூட்டணி வைக்கணும்னு நீங்க எதிர்பார்க்கறது கொஞ்சம் கூட அரசியலுக்கு ஒரு புரிதல் இல்லாத ஒருத்தர் செய்யற ஒரு விஷயம். கரூர் டிராஜடி நடந்துருச்சு, துயர சம்பவம், அதுல உண்மை பக்கம் நிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொன்னீங்க, அதை மதிக்கிறோம். ஆனா அதை பயன்படுத்தி எப்படிங்க நீங்க கூட்டணிக்கு வர வைக்கணும் அப்படின்னு ட்ரை பண்றீங்க? கடைசியா விஜய் அண்ணா நாமக்கல் தேர்தல் பரப்புரை கூட்டத்துல பேசுறப்ப கூட உங்களை கடுமையா விமர்சிச்சிருந்தாரு, அம்மா அம்மான்னு சொல்லிட்டு எல்லாரையும் ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. சோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும்போது எப்படி ஒரு கட்சி கொஞ்சம் கூட ஒரு அரசியல் புரிதலே இல்லாம இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணுன்னு எனக்கு தெரியல. ஜெயலலிதா அவர்கள் தலைமையிலான அதிமுக இந்த மாதிரி இருந்ததே கிடையாது. கம்யூனிஸ்டுகள் 5 சீட்டு கேட்டாங்க அப்படின்னும் போது 2016ல அவங்களுக்கு எந்த சீட்டுமே தராம அனுப்புனாங்க. அதுக்கப்புறம் போய் மக்கள் நல கூட்டணி உருவாச்சு கம்யூனிஸ்டுகள் மூலமா, மதிமுக இவங்க எல்லாரும் சேர்ந்து தேமுதிகலாம். ஆனா இப்போ எடப்பாடி பழனிசாமி ஒரு கூட்டணிக்கு வராத கட்சியை கூட எப்படியாவது வர வைக்கணும்னு சொல்லிட்டு அவங்க கட்சியினுடைய கொடிகளை அனுமதியின்றி எடுத்துட்டு வராங்க. இவரும் கொஞ்சம் கூட ஒரு அரசியல் புரிதலே இல்லாம பிள்ளையார் சுழி போட்டாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காரு.
ஆக்சுவலா நாமக்கல் மாவட்ட செயலாளர் தவெகவை சேர்ந்தவர் கூட ஒரு வீடியோ வெளியிட்டு இந்த மாதிரி எல்லாம் பண்ணாதீங்க, இது வந்து எங்களுடைய கட்சியை சேர்ந்தவர்கள் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாம இப்ப நான் ஒரு போட்டோ காட்டுறேன், அதை கூட பாருங்க. இவர் தவெகவை சேர்ந்தவரா? அப்படியே அதிமுகவினுடைய அந்த பனியனை போட்டிருக்காரு, போட்டுட்டு தவெக கொடியை பிடிச்சிட்டு இருக்காரு. இதுல என்ன அரசியல் நம்மளுக்கு தெரியுது? இந்த மாதிரியான மோசமான அரசியலை தான் நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக விரும்புதான்னு எனக்கு தெரியல. திமுகவும் அதிமுகவும் ஒண்ணுதான் எங்களை பொறுத்த வரைக்கும். என்ன, திமுக ஒரு கொடும் தீமை, அதிமுக கொஞ்சம் தீமை, அவ்வளவுதான். ஆனா இவங்க என்ன பண்றாங்க, எப்படியாவது விஜய் அண்ணாவை கொண்டுட்டு வந்துடணும். எப்படி விஜயகாந்த் 2011 அதிமுக கூட்டணி கொண்டு வந்து அவருடைய அரசியல் வாழ்க்கையை முடிச்சாங்களோ அதே மாதிரி இப்ப இத மாதிரி விஜய் அண்ணாவையும் கொண்டு வந்து அவர் வந்து ஒரு பிரதான சக்தியா உருவெடுக்கிறத தடுக்கணும்னு நினைக்கிறாங்க. அதிமுக பாஜக கூட்டணி ஒரு பிளண்டர். கண்டிப்பா அந்த கூட்டணி மூணாவது இடம் தான் போக போகுது. தவெக தான் பிரதான போட்டியாளரா இங்க நிக்குது. திமுக அதிமுகவை மிஞ்சிய பலம் தவெகவுக்கு இருக்கு. அது எல்லா கருத்து கணிப்புகளும் இப்ப உறுதிப்படுத்திட்டு வருது. அதை புரிஞ்சுக்கிட்ட எடப்பாடி பழனிசாமி நம்ம மூணாவது இடம் போயிடுவோன்ற வருத்தத்திலையும் கலக்கத்திலையும் தான் எப்படியாவது தவெகவை தங்களுடைய கூட்டணிக்கு கொண்டு வரணும்னு சொல்லிட்டு இப்படி கொடியை வச்சு ஒரு புதிய அரசியலை இந்தியாவுக்கே உணர்த்தியிருக்காரு அப்படின்னு நான் உறுதியா நம்புறேன். எப்படி இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை வந்து அவங்க பண்றாங்கன்னு எனக்கு புரியல. ஏன்னா அவ்வளவு மோசமா திமுகவையும் அதிமுகவையும் விஜய் அண்ணா பேசியிருக்காரு. ஆனாலுமே இவங்க எப்படியாவது கூட்டணி அமைக்கணும் அப்படின்னு இவங்க பேசுறாங்க. கொள்கை எதிரின்னு சொல்லிட்டு பாஜகவை சொல்லிட்டாரு. ஆனா பாஜகவை சேர்ந்த தலைவர்கள் மறுபடியும் விஜய் அண்ணாவை எப்படியாவது கூட்டணிக்கு வாங்கணும்னு சொல்லிட்டு வாழ்த்தி பேசிட்டு இருக்காங்க. சோ தந்தை பெரியார கொள்கை தலைவரா ஏற்றிருக்கோம், அம்பேத்கரை ஏற்றிருக்கோம், வேலுநாச்சியாரை ஏற்றிருக்கோம், அதே மாதிரி பல தலைவர்களை கொள்கை தலைவரா நம்ம ஏற்றிருக்கோம். இவங்க எல்லாருமே ஒரு பாயிண்ட்ல சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா சுயமரியாதை. அதை வந்து அதிமுக மற்றும் பாஜக ஆகிய கட்சிகள் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்படுறேன். தங்களை கொள்கை எதிரியா பிரகடனப்படுத்திட்டு அத்தனை கூட்டத்திலையும் தாக்கி பேசின ஒரு தலைவரை கூட்டணிக்கு இழுக்கணும் அப்படின்னு முயற்சி பண்றது எந்த வகையில ஒரு நல்ல அரசியல் அப்படின்றதே எனக்கு புரியல. அது மட்டும் இல்லாம தவெக அப்படின்றது ஒரு பிரதான சக்தி. திமுக அதிமுகவை வீழ்த்தி இளைஞர் சக்தியினுடைய மொத்த உருவமா ஒரு உருவெடுத்திருக்காரு. மாற்றத்துக்கான அரசியலா அவர் வந்திருக்காரு. அவரை போயிட்டு நீங்க கூட்டணிக்குள்ள கொண்டு வரணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை யூஸ் பண்ணி, கரூர் டிராஜடியை யூஸ் பண்ணி நீங்க கூட்டணிக்கு கொண்டு வரலாம் அப்படின்னு நினைக்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் அது ரொம்ப ரொம்ப மோசமான அரசியல். நிச்சயமா அதிமுக தவெக கூட்டணி வரப்போறது கிடையாது. 234 தொகுதியிலையும் தவெக தலைமையிலான கூட்டணி அல்லது தவெக தனிச்சு போட்டிட்டு வெற்றி பெற்று ஆட்சியை பிடிக்கும். ஆனா இந்த அதிமுக பாஜக கூட்டணி ஒரு பிளண்டர், அது கண்டிப்பா தோல்வி கூட்டணி தான். 50 சீட்டு வர்றதே பெரிய விஷயம். அதனாலதான் அவங்க இப்படிப்பட்ட ஒரு டாக்டிக்ஸ கையாளுறாங்க. நிறைய ப்ரூஃப் இருக்கு அந்த தவெக கொடியை பிடிச்சவங்க அதிமுகவை சேர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அதுல நிறைய பேர் வந்து மாத்தி மாத்தி பேசி கூட மாட்டிக்கிட்டாங்க. இப்ப வீடியோஸ் எல்லாம் வந்துட்டு தான் இருக்கு.
சோ இப்போ நம்ம அதிமுகவினுடைய அஜெண்டா அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அவங்களுக்கு இப்போ வெற்றி பெறுவதற்கான முகாந்திரம் கிடையாது. தவெக பிரதான சக்தியா முன்னேறி போயிட்டு இருக்கு. சோ அவங்கள எப்படியா கூட்டணிக்குள்ள சேர்த்துக்கிட்டா நம்ம ஏதோ ஒரு அடிச்ச அலையில அப்படியே ஆட்சிக்கு வந்துடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆக்சுவலா அது அப்படி கிடையாது. கேரளாவுல மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் காங்கிரஸ் அப்படின்னு இந்த இரண்டு கட்சிகள் தான் மாறி மாறி ஆட்சிக்கு வந்தது. அப்ப இந்திய கம்யூனிஸ்ட் என்ன பண்ணாங்க, அப்பதான் இந்திய கம்யூனிஸ்ட் அடுத்த ஒரு ஃபார்ம் ஆகி வருது. இந்திய கம்யூனிஸ்ட் புது கட்சியா வந்தப்போ நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, நீங்க தனியா போனீங்கன்னா வாக்குகளை பிரிச்சிருவீங்க, அதனால மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கூட கூட்டணி வச்சு காங்கிரஸை வீழ்த்துங்க அப்படின்னு தான் சொன்னாங்க. ஆனா ஒரு விஷயம், அப்போ இந்திய கம்யூனிஸ்ட் தனிச்சு போட்டியிட்டு இருந்தா அவங்க ஆட்சியவே பிடிச்சிருப்பாங்க. ஆனா இந்த தவறான வழிகாட்டுதல்களை பின்பற்றி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோட கூட்டணிக்கு போனதுனால அவங்களுடைய அரசியல் வாழ்க்கையை முடிஞ்சிருச்சு. கடைசி வரைக்கும் அவங்க ஒரு கூட்டணி கட்சியாவே பரிணமிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. சோ ஒரு தேர்தலில் கூட்டணிக்கு போனோடனே மக்கள் இந்திய கம்யூனிஸ்ட ஒரு கூட்டணி கட்சியா பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. அது ஒரு பிரதான கட்சியாவே மாறல. அதை வந்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய முன்னாள் தலைவர்கள், மறைந்தவர்கள் வந்து நிறைய பேர் கேரளாவை சேர்ந்தவர்கள் வந்து பல செய்தி நிறுவனங்களுக்கு பேட்டியை கொடுத்துருக்காங்க. நாங்க பண்ண வரலாற்று தவறு கூட்டணி போனது, தனிச்சு போட்டிட்டு இருந்தால் நாங்க ஒரு பிரதான கட்சியா வந்திருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. சோ இந்த மாதிரியான ஒரு சிச்சுவேஷன்ஸை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். வரலாறு என்பது நம்ம படிக்கிறதுக்கு மட்டும் இல்ல, அதுல இருந்து சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கைக்கும் யூஸ் பண்ணிக்கணும். பிரதான கட்சியா வர வேண்டிய இந்திய கம்யூனிஸ்ட காலி பண்ணது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கூட்டணிக்கு சேர்த்து. அத மாதிரி தவெகவை கூட்டணிக்கு சேர்த்து விஜயண்ணாவினுடைய அரசியலுக்கு ஒரு முட்டுக்கட்டை போடலாம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறாரு. ஆனா 100% நடக்காதுன்னு அவருக்கு நல்லாவே தெரியும். அதுக்கப்புறம் அதிமுகவினுடைய பலவீனம் அண்ட் பலம் ரெண்டுமே வந்து அதனுடைய லீடர்ஷிப் தான். பலம் கொங்கு மண்டலத்துல அவங்களுக்கு கொஞ்சம் செல்வாக்கு இருக்கு. பலவீனம் ஆல் ஓவர் மற்ற இடங்கள்ல எல்லாம் டெபாசிட் இழக்கிற நிலைமையில இருக்காங்க. 2024 நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவினுடைய வாக்கு சதவீதம் 17%, எக்ஸப்ட் அதிமுக மற்றும் தேமுதிக கூட்டணி. தேமுதிக வெளியேறிடுச்சு. இப்போ அதிமுகவினுடைய பலம் ஒரு 15% தான் இருக்கும். சோ நீங்க சொல்லலாம் அது பார்லிமெண்ட் எலெக்ஷன், இது சட்டமன்ற தேர்தல் அப்படின்னு சொல்லிட்டு. சட்டமன்றத்துக்கு ஜெயலலிதா அவர்கள் தலைமையிலான அதிமுகவும் சரி, எம்ஜிஆர் தலைமையிலான அதிமுகவும் சரி, அதிக வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றதற்கு காரணம் அவங்க வெற்றி பெறுவாங்க அப்படின்னு பர்செப்ஷன் tamilnadu முழுக்க இருந்தது. கும்மிடிப்பூண்டியிலேருந்து கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சல் தொகுதி வரைக்கும் அதிமுக ஒரு சமமான கட்டமைப்பை அப்ப வச்சிருந்தது. எங்கேயுமே டெபாசிட் இழக்கல, எங்கேயுமே அந்த கட்சி நெகட்டிவ் ஓட்ஸ வாங்கல. ஆனா இப்ப இருக்கிற அதிமுக அப்படி இருக்கா என்ன? சவுத்துல அதிமுக இல்ல, அதை நீங்க ஏத்துக்கலனாலும் அதுதான் உண்மை. சவுத்துல பல தொகுதிகளை டெபாசிட் போயிருக்கு. 30 தொகுதிகளுக்கு மேல சிங்கிள் டிஜிட் ஓட் ஷேர் வாங்கியிருக்கு அதிமுக அசம்பிளி செக்மெண்ட் வைஸ். சோ எப்படி அந்த கட்சி ஒரு கூட்டணியை வச்சு வெற்றி பெறும் அப்படின்னு நம்புறீங்க நீங்க? விஜய் அதிமுக கூட்டணிக்கு போனா அது அவருக்கு தானே நெகட்டிவா மாறும்.
இங்க களம் என்பது நம்ம ஒரு மாற்று அரசியலை கொண்டு வரோம், முதன்மை சக்தியா வரோம் அப்படின்னும் போது அது தனிச்சுதான் நம்ம நிரூபிக்கணும். அதை விட்டுட்டு ஒரு ஏற்கனவே ஊழல் படிந்த ஒரு கட்சி கூட கூட்டணிக்கு போறது வந்து எந்த வகையிலும் ஒரு சரியான அரசியலா இருக்காது. நிச்சயமா அவர் அதை பண்ண போறது கிடையாது, 100% பண்ண போறது கிடையாது. ஆனா இவங்க ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணி மக்களை அந்த மைண்ட் செட்டு கொண்டு போலான்னு பாக்குறாங்க. சோ நாமக்கல் செயலாளரும் தர்மபுரி செயலாளரும் ஆல்ரெடி இதை பத்தி வீடியோ போட்டு இந்த கொடியை பிடித்து தவெக தொண்டர்கள் என்ற போர்வையில் வலம் வந்த அதிமுகவினரை வந்து அம்பலப்படுத்திட்டாங்க. கெமிஸ்ட்ரி ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி அதிமுக தவெக கூட்டணி என்பதே ஒரு பிளண்டர். அது வந்து ஒரு கெமிஸ்ட்ரியே கிடையாது. அந்த கெமிஸ்ட்ரி எப்படி ஒர்க் அவுட் ஆகும்? இப்போ திமுகவுக்கு பிடிக்காத வாக்குகள் அப்படின்னு நீங்க சொல்றீங்க, எதிர்ப்பு வாக்குகள் வச்சுக்கலாம். இந்த எதிர்ப்பு வாக்குகள் ஒட்டுமொத்தமா இவங்க ரெண்டு பேரும் கூட்டணிக்கு சேர்ந்துட்டா இவங்க சைடு வரும் நீங்க எந்த விதத்துல சொல்றீங்க? அதுல மைனாரிட்டி ஓட்ஸும் இருக்கும்ல திமுகவை பிடிக்காதவர்கள். அப்ப தவெக ஒரு ஆப்ஷனா இருக்கும்போது அதிமுக பாஜக கூட்டணிக்கு தவெக போயிடுச்சுன்னா எப்படி அந்த ஓட்ஸ் தவெகவுக்கும் அதிமுகவுக்கும் டிரான்ஸ்பர் ஆகும்? மறுபடியும் திமுகவுக்கே போயிடும்ல. இந்த அரசியல் புரிதல் இல்லையா உங்களுக்கு? இந்த அதிமுகவின் அடிவருடிகளா சில ஜேர்னலிஸ்ட் எல்லாம் பேசிட்டு இருக்காங்க, முத்தரிப் மாதிரி ஆளுங்கெல்லாம். அவங்களுக்கு எல்லாம் என்ன அரசியல் புரிதல் இருக்கு? கொஞ்ச நாள் முன்னாடி வரைக்கும் விஜய் அண்ணாவை தாக்கி தானே பேசிட்டு இருந்தீங்க, கட்சியா கட்டமைப்பு இருக்கான்லாம். இப்ப என்ன இப்ப புகழ்ந்து பேசுறீங்க? கூட்டணிக்கு வர வைக்கணும் தானே பேசிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் அவருக்கு தெரியாதா? உங்களுடைய கட்சியினுடைய அமைப்பே சீர்குலைஞ்சிருச்சு. அதிமுக என்ற கட்சியினுடைய கட்டமைப்பே காலி ஆயிடுச்சு சவுத்துல. அப்படின்னும் போது எப்படி நீங்க கூட்டணிக்கு வர வைக்கணும்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க? எப்படி அது நடக்கும்? என்ன பாசிபிலிட்டிஸ் இருக்கு? என்ன நீங்க நெரேட்டிவ் செட் பண்ணிட்டு இருக்கீங்க? எனக்கு நிச்சயமா பரிதாபமா இருக்கு. அதிமுகவை சார்ந்த செய்தி ஊடகத்துல பேசுறவங்களும் சரி, யூடியூப்ஸ்ல பேசுறவங்களும் சரி, இங்க தனியா நின்னு ஒரு மாற்று அரசியலை, மக்களுக்கான அரசியலை கொண்டு வருகின்ற ஒரு கட்சியை எந்த அளவுக்குலாம் வந்து இவங்க பலவீனப்படுத்தணும் மக்கள் மத்தியில அப்படின்னு முயற்சி பண்றாங்க அப்படின்றத நீங்க நல்லாவே தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரியான ஒரு மோசமான அரசியலை ஒரு கட்சி பண்ணி நான் பார்த்ததே கிடையாது. உடனே வந்து யார் யாரெல்லாம் அதிமுக தவெக கூட்டணி வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களோ அவங்க எல்லாம் வந்து திமுகவோட ஏஜென்ட் அப்படின்னு சொல்லிட வேண்டியது. இதுல என்ன அரசியல் புரிதல் இருக்குன்னு எனக்கு புரியல. மாற்று அரசியலுக்கு வந்திருக்காரு ஒரு இளைஞர் சக்தியா, 30% மேல அவருக்கு வாக்கு ஒவ்வொரு கருத்து கணிப்புலையும் வருது. அப்படின்னும் போது அவர் எப்படி உங்க கூட கூட்டணிக்கு வருவாருன்னு நீங்க எக்ஸ்பெக்ட் பண்றீங்க? எங்கேயாவது உங்களை வந்து புகழ்ந்து பேசியிருக்காரா? உங்களை வந்து ஒரு ஃபேக்டாவே அவர் கன்சிடர் பண்ணல, உங்களை ஒரு ஆப்ஜெக்டாவே அவர் மதிக்கல. அவர் எனக்கும் திமுகவும் தான் போட்டி அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்காரு. எல்லா மாநாட்டிலயும் அதான் சொல்லிட்டு இருக்காரு. அப்படின்னும் போது நீங்க எந்த அடிப்படையில நீங்க அவரை கூட்டணிக்கு சேர்க்கணும் அப்படின்னு முயற்சி பண்றீங்கன்னு எனக்கு தெரியல. நீங்க வந்து கரூர் விஷயத்துல ஆதரவு கொடுத்தீங்க, ஓகே. அதுக்காக உங்களை நம்பிட்டு அவர் கூட்டணிக்கெல்லாம் வருவார் அப்படின்னு நீங்க எக்ஸ்பெக்ட் பண்றீங்க அப்படின்னா அது உங்களுடைய அரசியல் அறியாமையை தான் காட்டுது.
சோ நிச்சயமா தவெகவை சேர்ந்த தொண்டர்களுக்கு நான் சொல்றது என்னன்னா, இந்த மாதிரியான மாயாஜால வலைகள் எல்லாம் வந்து நீங்க கண்டுக்க கூடாது. இது ஒரு பிளண்டர். இது எப்படி நீங்க ஒத்துக்க முடியும்? அதிமுக கூட சேர்ந்துட்டா நம்ம வெற்றி பெறுவோன்றது ஒரு மாயை. அதிமுக கட்சிக்கு பலமே கிடையாது. அதை நீங்க புரிஞ்சுக்கணும். பழைய அதிமுக இது கிடையாது. இது டெல்லியை சேர்ந்த காங்கிரஸ் மாதிரி, ஆம் ஆத்மி வந்த உடனே மூணாவது இடம் போய் டெபாசிட் இழந்த காங்கிரஸ் மாதிரி, ஒடிசால டெபாசிட் இழந்த காங்கிரஸ் மாதிரி, கேரளால பலவீனப்பட்ட இந்திய கம்யூனிஸ்ட் மாதிரி, மேற்கு வங்கத்துல பலவீனப்பட்ட இந்திய கம்யூனிஸ்ட் மாதிரி இது ஒரு கட்சி, அவ்வளவுதான். இந்த கட்சி பலவீனப்பட்டுட்டு இருக்கு. இது புரியாம கூட்டணிக்கு போயிட்டு நம்ம உங்களை சிஎம் ஆக்கிறதுக்கு தான் கட்சி ஆரம்பிச்சாரு அவரு. நீங்க அதை புரிஞ்சுக்கணும். ஒரு இளைஞர்களுடைய அரசியல் அடிப்படை புரிதலே என்னன்னா, நம்ம கட்சியினுடைய கொள்கை, கட்டமைப்பு, அது எதுக்காக உருவாச்சு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். இப்ப திமுகவை அழிக்கணும், அதுக்காக நம்ம அதிமுக கூட்டணிக்கு போறோம் அப்படின்னா, அப்ப நம்ம கொள்கையை சமரசம் பண்ணிட்டு நம்மளுக்கு என்ன அரசியல் வாழ்க்கை இருக்கு? அதுக்கப்புறம் எதுவுமே இல்லை தானே. அப்போ திமுகவும் அதிமுகவும் ஒண்ணுதான் நம்மளுக்கு. நீங்க அதை கண்டிப்பா புரிஞ்சுக்கணும். திமுகவும் அதிமுகவும் ஒரே ஆள் தான். காமராஜர் அவர்கள் சொன்ன மாதிரி ரெண்டு பேரும் ஒரே குட்டையில் உரிய மட்டைகள் தான். அந்த ரெண்டு மட்டையும் நம்ம விரட்டுறதுக்காக தான் இந்த அரசியல் பயணமே தேர்ந்தெடுத்திருக்கோம். இதுல போயிட்டு நம்ம ஒரு ஒரு சமரசமோ ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்ஸோ பண்ணிட்டு போறதுனால நம்மளுக்கு தான் அது மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும். தனியா நின்று 30% ஓட்டு எடுத்து அவர் ஆட்சியை பிடிச்சிட்டாரு அப்படின்னா அன்னைக்கு என்ன நினைப்பீங்க நீங்க? நல்ல வேளை நம்ம கூட்டணிக்கு போல அப்படின்னு உங்களுக்கே தோணும். உறுதியா தவெக வெற்றி பெறும். மக்கள் மத்தியில அந்த எழுச்சி அப்படியே இருக்கு. ஒவ்வொரு கருத்து கணிப்புலயும் அதிகபட்ச வாக்குகளை பெற்று தவெக முன்னாடி லீடிங் வருது. விஜய் அண்ணாவுக்கும் நல்லாவே தெரியும், அந்த ரிப்போர்ட்ஸ் எல்லாம் அவருக்கு போயிட்டு தான் இருக்கு. அப்படின் போது நிச்சயமா அவர் கூட்டணிக்கு வரமாட்டாரு. அதிமுகவை பற்றி அவர் பேசவே விருப்பப்படலை. அதனாலதான் இந்த விஷயத்துல கூட மாவட்ட செயலாளர்களை மட்டும் பேச வச்சிருக்காரு. சோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்க கருத்துல எடுத்துக்காம கட்சிக்காக உழைங்க, நிச்சயமா வெற்றி பெறுவோம். 2026 தவெக வெற்றி வாகை சூடும். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி. இது போல மீண்டும் ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.